1946ஆம் ஆண்டு, அதற்கு முன்பே விடுதலை பெய்த இரண்டாவது உலகப் போர் முடிந்த உடனேயே வெள்ளைக்காரர்கள் இந்தியாவுக்கு விடுதலை கொடுக்க, பல காலனிகளுக்கு விடுதலை கொடுக்க முடிவெடுத்தார்கள், அறிவித்து விட்டார்கள். 1946ஆம் ஆண்டு பிரித்தானிய அரசு ஒரு அமைச்சரவை குழுவை இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கிறது. இந்தியாவுக்கு விடுதலை கொடுக்க போகிறோம், எப்படி கொடுப்பது, யாரிடம் கொடுப்பது, இந்தியா யாருடையது? பல மொழி பல இனங்கள் கொண்ட ஒரு துணை கண்டம். பிரித்தானிய பீரங்கி பெற்றெடுத்த ஒரு பெயர்தான் இந்தியா, ஒரு நாடுதான் இந்தியா. பிரித்தானிய பீரங்கியின் வல்லுறவுக்கு பிறந்தது இந்தியா. எனவே அவர்கள் இதற்கு யாரிடம் கொடுப்பது? காங்கிரஸ் போராடி கொண்டிருக்கிறது. 600 சொச்சம் சமஸ்தானங்கள் இருக்கின்றன. இந்தியாவின் நேரடி அதிகாரத்திற்கு வராத சமஸ்தானங்கள் நமக்கு புதுக்கோட்டை மட்டும் இருந்தது தமிழ்நாட்டிலே. 600 சில்லறை சமஸ்தானங்கள் பாகிஸ்தானில் இருந்து மேற்கு பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான், வடக்கே காஷ்மீர் வரை. காஷ்மீர் அப்பொழுது அந்த அந்த சமஸ்தானத்தில் வராது, தனி இருந்தது. இதுக்கெல்லாம் எப்படி கொடுப்பது, என்ன செய்வது என்று வெள்ளைக்காரனுக்கு தெரியல. எல்லா மாநிலங்களையும் இணைத்து வைத்து விட்டோம், ஒன்றாக இருக்கிற தேசிய இன அடிப்படையிலே மொழி வழி மாநிலம் கிடையாது, யாருக்கு கொடுப்பது, எப்படி செய்வது என்ற போது வெள்ளைக்காரனுடைய உதவியை காங்கிரஸ் நாடியது. வெள்ளைக்காரனை ஓட ஓட விரட்டிவிட்டு விடுதலை வாங்கவில்லை. அவர்களுக்கு ஒரு நிர்பந்தம், இவர்களுக்கு ஒரு வாய்ப்பு, சமரசம் பேசி பெற்றார்கள். பிரித்தானிய கேபினட் மிஷன் என்று சொல்லக்கூடிய அமைச்சரவை குழு வந்தது. அமைச்சரவை குழு வந்து அவர்கள் சொன்னார்கள், இதையெல்லாம் ஒரு மூன்று வகையா பிரிச்சிடலாம் இந்தியாவையே என்று சொன்னார்கள். ABC என்று மூன்றாக பிரிக்கலாம். இந்துக்கள் அதிகமாக வாழக்கூடிய மாநிலங்கள், முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய மாநிலங்கள், இந்துக்களும் முஸ்லிம்களும் கலந்து வாழக்கூடிய, கிறிஸ்துவர்களும் கலந்து வாழக்கூடிய மாநிலங்கள் என்று ABC என்று பிரித்து விடலாம் என்றெல்லாம் சொன்னார்கள். நம்முடைய தமிழ்நாடு அதில் ஏ பிரிவில் தான் வந்தது. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போல தமிழ்நாடும் இந்துக்கள் அதிகமுள்ள மாநிலமாக பிரிக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் ABC சொன்னார்கள். அதை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த பேச்சும் நடந்தது. இப்படி எப்படி எப்படி பிரிக்கிறது என்று பேசும்பொழுதுதான் இங்கே பெரியாரும் அண்ணாவும் திராவிட நாடு கேட்டார்கள். திராவிட நாடு என்றால் யார் யாருக்கு? ஆந்திரம், கர்நாடகம், கேரளம், தமிழ்நாடு மூன்றுக்கும் சேர்த்து கேட்கிறார்கள். அவர்கள் அதை திராவிடத்தை ஒத்துக்கொள்ளவும் இல்லை, திராவிட நாடு கோரவும் இல்லை, தனிநாடு கோரவும் இல்லை. தமிழ் இனம்தான் இந்த மரபு இனம் தனியே இருப்பது, வடக்கே உள்ளவனுக்கு கட்டுப்படாது, ஆரியத்துக்கு அடிமைப்படாது என்ற உணர்வோடு விடுதலையை முதல் முதலாக கேட்டது தமிழ்நாடு. தமிழ் அறிஞர்கள் கேட்டார்கள், தமிழ்நாடு தமிழருக்கு என்றும் முழங்கினார்கள். எனவே நமக்கு அது இருக்கிறது. இவர்கள் அந்த பாரம்பரியத்தை விடுதலை கேட்கக்கூடிய தமிழர் மரபை வைத்துக் கொண்டு அதை சுத்தி விட்டார்கள். நாங்கள் தெலுங்கருக்கு கேட்கிறோம், ஆந்திராவுக்கு, கர்நாடகத்துக்கு, கேரளத்துக்கு விடுதலை கேட்கிறோம், தமிழ்நாட்டுக்கும் சேர்த்து கேட்கிறோம். ஏன்?
அரிக்கிறவன் சொரிஞ்சுக்கிறான், அரிக்காத முதுகுல நீ ஏன் போய் சொரிகிற உன் கையால? அவன் அவன் கையால சொரிஞ்சுக்கிறான். அவர்கள் எதுவும் யாரும் கேட்கவில்லை. இந்த குழப்பம் திராவிட குழப்பத்தால் தான் மாநில தனி மொழிவாரி மாநிலம் பிரிக்கும் பொழுது இவர்களெல்லாம் திண்டாடி தெருவில் இருக்கிறார்கள். திராவிட கழகக்காரர்கள் 49 வரை அண்ணா திராவிட கழகத்தில் இருந்தார். இவர் ஒரு தீர்மானம் போடுகிறார்கள். 47 வெள்ளையன் வெளியேற முடிவு செய்து ஏற்கனவே அறிவித்து விட்டான். இவர்கள் என்ன தீர்மானம் போடுகிறார்கள் திராவிட கழகத்திலே? இந்தியாவுக்கு நீ விடுதலை கொடுத்துக்க, எங்களுக்கு சென்னை மாகாணத்திற்கு நீ லண்டனில் நேரடியாக இந்தியா மந்திரியுடைய கட்டுப்பாட்டில் வாழக்கூடிய ஒரு நாடாக எங்களை ஏற்றுக்கொள். இந்தியா அமைச்சர் அங்கே இருப்பான், இந்தியா மினிஸ்டர்னு ஒருத்தர் போட்டிருப்பாங்க. இப்போ கல்வித்துறைக்கு ஒரு அமைச்சர், கட்டுமானத்துக்கு ஒரு அமைச்சர் என்று போடுவது போல இந்திய காலனியை நிர்வகிப்பதற்கு இந்திய காலனிக்கு ஒரு அமைச்சர், அந்த இந்திய அமைச்சருடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக ஒரு நாடாக எங்களுடைய சென்னை மாகாணத்தை பிரித்து கொடுத்து விடு, நீ நேரே வைத்துக்கொள் என்று தீர்மானம் போட்டதுதான் திராவிடர் கழகம். அதைத்தான் பேசி வந்தார்கள். தமிழ்நாடு தமிழர்க்கே என்ற முழக்கம் அதெல்லாம் பழசவர் போயிடுச்சு. இங்கே தமிழ்நாடு தமிழர்க்கே என்ற முழக்கம் வந்தது. 46 ம.பொ.சி தமிழ் முரசு என்று ஒரு ஏடு தொடங்குகிறார். காங்கிரஸில் இருந்து கொண்டே முழுக்க முழுக்க தமிழர் தாயகம், தமிழர் எல்லை மீட்பு இது பற்றித்தான் வருகிறது. 46, 47 ஆகஸ்ட் 15 தான் இந்தியாவுக்கு விடுதலை. 46 வந்த இதழ் ம.பொ.சி நடத்திய இதழில் திருவிக அவர்கள் ஒரு கட்டுரை எழுதுகிறார். காங்கிரஸிலே பொறுப்பில் இருந்தவர் திருவிக மொழி வழி மாநிலத்துக்காக கட்டுரை எழுதுகிறார். அது பெரிய கட்டுரை, அப்படியே அவர் போட்டிருக்கார் ம.பொ.சி. அவருடைய புத்தகம் இது. அதெல்லாம் தொகுத்த புதிய தமிழகம் படைத்த வரலாறு ம.பொ.சி, படித்து பாருங்க. புதிய தமிழகம் படைத்த வரலாறு, பூங்கொடி பதிப்பகம் வெளியீடு. ஒரு பகுதியை மட்டும் திருவிக எழுதுகிறார் தமிழ்நாடு அமைக்கிற போராட்டம் கோரிக்கை பற்றி. தமிழ்நாடு மீண்டும் உயிர் பெற்று எழ என் செய்தல் வேண்டும், என்ன செய்தல் வேண்டும்? தமிழ்நாடு மீண்டும் உயிர் பெற்று எழ என்ன செய்ய வேண்டும்? தமிழன் முதலாவது தன்னை தமிழன் என்று உணர்வது சிறப்பு. திருவிக்காவுடைய ஒரு கட்டுரை. தமிழன் என்னும் உணர்வு தமிழ்நாட்டு உணர்வாக பெருகும். தமிழன் வேறல்ல, அவனது நாடு வேறு அன்று, தானும் நாடும் ஒன்று என்று வீறு கொண்டு எழும் உள்ளம் தேவை. அவ்வுள்ளம் என்ன செய்யாது? கிளர்ச்சி செய்யும், புரட்சி செய்யும், புதிய தமிழகத்தை காணும். இது திருவிகா கட்டுரை.
Jeevanandam communist கட்சி தலைவர்களில் ஒருவர் முக்கியமானவர். அவர் புதிய தமிழகத்திலே ஒரு கட்டுரை, மாப்போய் சொல்கிறார், அவரே ஒரு கட்டுரை அனுப்பி எனக்கு கடிதம் இருந்தார், இதை போட்டுக்கொள்ளு என்று, போடுங்கள் என்று. ஜீவா எழுதின கட்டுரையில ஒரு பகுதி, தமிழ், தமிழகம், தமிழ் இனம், இதெல்லாம் சொன்னா அன்னைக்கு நாக்கு வெந்து போயிடும். ஆனால் இப்போ மாறிட்டு இருக்கு கம்யூனிஸ்ட் கட்சி, கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டு இருக்கு. நாங்கெல்லாம் சொல்லி நாக்கு வெந்து போச்சுன்னு வெளியே வந்தவங்க. தமிழ் இனம் என்று சொல்லக்கூடாது, தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கமிட்டின்னு போட மாட்டாங்க, காங்கிரஸ் கூட போட்டுக்கிறாங்க. தமிழ் மாநில குழு, சிபிஎம்ல போய் பாருங்க, தமிழ் மாநில குழு. தமிழ்நாடுன்னா அந்த நாடுங்கிற நாத்தம் அடிக்குதான். மகாராஷ்டிரான்னு அவன் போட்டுக்கிறான். மகாராஷ்டிரான்னா பெருந்தேசம்னு அர்த்தம், ராஷ்டிரம்னா தேசம், மகாராஷ்டிரானா பெரிய தேசம், இந்தியாவோட பெரிய தேசம் அவன் போட்டுக்கிறான். அங்க யாரும் அதை கேட்கறது இல்லை, எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், RS, Shiv Sena எல்லாம் ஒத்துக்கிறான். மகாராஷ்டிரா இங்கே தான் அதை நுணுகி பார்த்து, இது என்ன நாடா இது, இது எதுக்கு தமிழ்நாடுன்னு சொல்லணும், தமிழ் மாநில குழு சிபிஎம். ஜீவா அன்றைக்கு 46ல் எழுதின கட்டுரை இது. கம்யூனிஸ்ட் கட்சியில் அவர் ஒரு தலைவர், முக்கிய தலைவர் அன்றைக்கு. தமிழ், தமிழகம், தமிழினம் என்று இன்று பேசாத தமிழன் இல்லை எனலாம். இன உணர்ச்சி அலைமேல் அலையாக மோதுகிறது. அவர் என்ன பாட்டாளிகள் சர்வதேசத்தை கைவிட்டாரா என்ன ஜீவா? இல்லை. இன உணர்ச்சி அலைமேல் அலையாக மோதுகிறது. தமிழ் எது என்ற கேள்வியை கிளப்பி சர்வ சந்தேக தமிழ் எது என்ற கேள்வியை கிளப்பி சர்வ சந்தேக பிராணிகள் கூட இன்று மண்டையை உடைத்துக் கொள்வதில்லை. தமிழர் யார் என்ற வினா சில பல ஆண்டுகளாக பலபட அடிபட்டு வருகிறது. இன்னைக்கு தான் கேட்கிறாங்க, நம்ம நினைக்கிறோம் நம்ம தமிழர் சொல்றோம், தமிழ் தேசம் சொல்றோமா இல்லையா? யார் தமிழர் கேட்கறாங்களா இல்லையா? தொலைக்காட்சி வாதங்கள்லாம் கேட்கறாங்கல்ல, என்னையே கேட்டார்கள், பெரிய சண்டையா போச்சு. என்ன தொலைக்காட்சி வாதங்கள், யார் தமிழர்? இதை கர்நாடகத்தில் போய் கேட்க மாட்டாங்க, யார் கன்னடர்? தெலுங்கு தேசம் என்று என் டி ராமாராவ் கட்சி வைக்கும் பொழுது ஆந்திராவில் போய் யார் தெலுங்கர் என்று கேட்க மாட்டார்கள். இந்த தமிழ் மண்ணில் தான் கேட்பார்கள். அன்னைக்கே கேட்டிருக்கான். அதான் ஜீவா எழுதுறாரு பாருங்க. தமிழர் யார் என்ற வினா சில பல ஆண்டுகளாக பலபட அடிபட்டு வருகிறது. தமிழகம் எது என்பதற்கு விடையளிக்கவும் இன்று எழுச்சி பெற்ற தமிழன் சுயநிர்ணய உரிமையை நிலைநாட்ட மும்முரமாக முயல்கிறான். சுயநிர்ணய உரிமை, ரைட் டு செல்ஃப் டிட்டர்மினேஷன். நான் இன்னாரோடு சேர்ந்திருக்கலாம், இல்லையால் பிரிந்து போகலாம் என்ற உரிமை. இதை பற்றி லெனின் நிறைய எழுதியிருக்கார். கம்யூனிஸ்டுகள் எல்லாம் படிப்பாங்க. நான் அதை பற்றி சொல்றது, லெனின் படத்தை சுவரிலே மாட்டுவார்கள் கம்யூனிஸ்டுகள், நேருவின் படத்தை நெஞ்சிலே மாட்டுவார்கள். இன்னும் கூட அதில் மாத்திக்கலாம். லெனின் படத்தை சுவரிலே மாட்டுவார்கள், பாரத மாதா படத்தை நெஞ்சிலே மாட்டுவார்கள். அதுதான் பொருந்தும். அவர் சொல்றார் ஜீவா பாருங்க, இவரையெல்லாம் கட்டுப்படுத்தி வச்சுட்டாங்க பிற்காலத்துல.
சுயநிர்ணய உரிமை, இந்தியாவோடு சேர்ந்தும் இருக்கலாம், பிரிந்தும் போகலாம், இந்த உரிமை வேண்டும் என்று கேட்டவர்கள் மபொசி, ஜீவா. தெளிவாக மபொசி தான் கேட்கிறார். ஆனால் இந்திய ஒற்றுமையை வலியுறுத்தினார் மபொசி. ஆனால் இந்த உரிமை எங்களுக்கு வேண்டும் என்கிறார். இராணுவம், வெளிநாட்டு உறவு, நாணய அச்சடிப்பு, தகவல் தொடர்பு தவிர பாக்கி எல்லாம் மாநிலத்துக்கு வேணும், எதுவும் உனக்கு வேண்டியதில்லை. மபொசி அந்த கேபினட் மிஷன் வந்ததல்லவா, அமைச்சரவை குழு, அந்த அமைச்சரவை குழுவினுடைய பரிந்துரை எடுத்து பேசுகிறார். அந்த அமைச்சரவை குழு கடைசியில் என்ன பரிந்துரைத்தது? ABC 3 வகை மாநிலங்கள் சொன்னதல்லவா. அதிகார பகிர்வு என்று வரும்போது 3 அதிகாரம் தான் அவன் சொல்றான். 1 இராணுவம், 2 வெளிநாட்டு உறவு, 3 தகவல் தொடர்பு. இதை மட்டும் வைத்துக் கொள்ளட்டும் மத்திய அரசு, பாக்கியெல்லாம் மாநிலங்களுக்கு கொடுத்து விட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதை அடிப்படையில் தான் சுயநிர்ணய உரிமை, எங்களை நாங்களே முடிவு செய்து கொள்ள வேண்டும் எங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை என்கிறது. அதைத்தான் நாங்கள் தமிழாக்கினோம் தன்னுரிமை என்று ஜீவா சொல்கிறார். பாருங்கள், தமிழன் இன்று எழுச்சி பெற்ற தமிழன் சுயநிர்ணய உரிமையை நிலைநாட்ட மும்முரமாக முயல்கிறான். எங்கள் தமிழ் மொழி என்று மார்பில் கை வைத்து மீசையை முறுக்கி தமிழ் வளர்க்க தொடங்கியதும், செந்தமிழ் நாடு தந்தையர் நாடு என்றும் உரிமை பாராட்டியதும் தேசிய இயக்கத்தின் விளைவுகள். கொடுங்கோன்மையை முறியடிக்கவும் அயலரசை ஆங்கில அரசாட்சி அகற்றவும் குமுறி எழுந்த தேசிய இயக்கம் பறந்து வளர்ந்து பொதுமக்களின் ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கமான பின்னரே தேசிய இனங்களின் எழுச்சி தெளிவாக உருவெடுத்து ஓங்கி வருகிறது. அந்த தேசிய இயக்கம் இந்திய விடுதலை சொல்றாரு. அந்த விடுதலை போராட்டத்தின் ஊடாகத்தான் இந்த தேசிய இன உணர்ச்சி வளர்ந்தது என்று ஜீவா சொல்லுகிறார். ஒரு தமிழறிஞர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார், மதுரை பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தராக இருந்தார். பெரியவர் அவர். அவர் அந்த காலத்தில் அவர் எழுதியது பாருங்க. அவர் ஒரு கட்டுரை எழுதுறார் தமிழ் முரசுல. எப்படி எழுதாரு பாருங்க, எப்படி இருந்திருக்கும் அந்த காலம் என்று பாருங்கள். கனகவிசையர் தலையை நொறுக்கிய செங்குட்டுவன் வீரம், கலிங்கம் வென்ற கருணாகர தொண்டைமானின் வீரம், கப்பலோட்டி கடலாண்ட பழந்தமிழ் வீரம், கப்பலோட்டி கல்லுடைத்து புதுத்தமிழ் கப்பலோட்டி கல்லுடைத்த புதுத்தமிழ் சிதம்பரனார் வீரம், நேற்றைய போரிலே நிலத்திலும் நீரிலும் நெடு வானிலும் நின்றோங்கிய பெருவீரம், நல்ல காலம், இவையெல்லாம் நாடறிந்த உண்மையாக விளங்குகின்றன. யார் அறியார்? ஆந்திரரும் அறிவர். அது கொதித்து எழுந்தால் அடக்க முடியாது என அவரும் அறிவர். தமிழன் தூங்கினால் பிரகாசனார் துள்ளலாம், விழித்து எழுந்தால் என்ன ஆகும்? பிரகாசம், அப்ப மந்திரியா இருந்த முதல் மந்திரியா இருந்தவர் பிரகாசம், ஸ்ரீ பிரகாசம். தமிழன் தூங்கினால் பிரகாசனார் துள்ளலாம், விழித்து எழுந்தால் என்ன ஆகும் என்று ஆந்திரம் அறியவில்லையா? கடல் கொதித்தால் வளாவ நீர் ஏது? வெட்டி குவிக்க தலை வேண்டாம், எண்ணி பார்க்கவே தலை வேண்டும். தேப்போமி 46 எழுதின கட்டுரை. ஏன்னா எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க.